அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்பிரசாதித்மே மகாதேவாதிமி தன்னோருத்த பிரதிதேது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹைகுரோபாஸ்மிகே. பாலத்திருப்பசுடைய திருவருளாலும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருள் கொண்டு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கொண்டு குரு சாபம், குரு சாபத்தால நம்ம என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், குரு தோஷத்தால நம்ம என்னென்ன கிடைக்காம போகுது, குரு சாபத்தால் நம்ம என்னென்ன கஷ்டத்தை விளைவுகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதனால நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்போ குரு சாபம், குரு சாபம் எதனால ஏற்படுது? நம்ம பள்ளியில படிக்கிறோம், பாடசாலையில படிக்கிறோம் மட்டும் அல்ல, நம்ம வழிகாட்டியவர்களுக்கு துரோகம் செய்தாலே அது குரு சாபம். அது தானாவே உருவாயிடும். ஒரு குரு சாபம் எங்க உருவாகும்? இயற்கையவே உருவாயிடும் சொல்லுவோம். குரு சாபம் வந்து இயற்கையாவே உருவாயிடும் தானாவே. குரு வந்து உங்களுக்கு சபிக்க வேண்டியதில்லை. அப்ப அவர் மனம் புண்பட அளவுக்கு நடந்து கொண்டாலே அது சாபம் உண்டாகும். அதான் குரு துரோகம் எந்த பிராய்ச்சித்தம் இல்லைன்னு சொல்றாங்க. குரு துரோகிகளுக்கு பிராய்ச்சித்தம் இல்லை. ஒரு பண்டிட்டர், ஒரு ஞானி, ஒரு அருளாளர், அவங்களுக்கெல்லாம் நம்ம ஏன் ஒதுங்கி நிக்கணும் அப்படின்னு சொல்றோம்? ஒரு காவி வேஷ்டி கட்டியவர்களுக்கு நம்ம ஏன் ஒதுங்கி நிக்கணும்? ஒரு காவி உடை உடுத்தியவரை நம்ம வந்து துரோகம் செய்யக்கூடாது. அவர் நல்லவரோ தீயவரோ அவர் அந்த ஸ்தானம் அடைஞ்சிட்டார். அப்ப ஒரு ஆள் தீயவர் அப்படிங்கிறனால எல்லாருமே கெட்டவன் நினைக்க கூடாது இல்லையா? நல்லவர் 10 பேர் இருந்தா தீயவர் 2 பேர் இருந்தாலே போதும். இந்த 8 பேருக்கு சேர்த்து பேர் கெட்டு போயிடும். அப்ப 10 பேர்ல 2 பேர் கெட்டவனாக இருந்தாலும் மற்ற 8 பேர் நல்லவங்க இருப்பாங்க பாருங்க. அத்தனை பேருடைய பேரும் சேர்த்து கெட்டு போகுது இந்த 2 பேர் நபரால. அப்ப இந்த 2 பேருனால நம்ம எல்லாரும் ஒரே பார்வையை பார்க்கும்போது குரு சாபம் ஆயிடும். இப்ப வந்து ஒரு விஷயமாக நம்ம போறோம், குரு தட்சணை கொடுக்கணும். குரு தட்சணைக்கு ஒரு 1000 ரூபாய் கணக்கு வச்சுங்க. அவருக்கு ஒரு 500 ரூபாய் தான் கொடுக்குறோம். போதும் போதும் சொல்ல, அவர் போதும்னு சொன்னாதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தாதான் வந்து அவரை விவாதம் பண்றோம்னா உடனே கொடுத்துடணும்.
அவருடைய காணிக்கை என்ன சொல்லியிருக்காரு, 1000 ரூபாய் சொல்லியிருக்கிறாரு. நீங்க 1000 ரூபாய் ஒத்துக்கிட்டீங்க. அந்த 1000 ரூபாய் ஒத்துக்கிட்ட பிறகு அந்த குருவுக்கு நீங்க துரோகம் பண்றீங்கன்னா அதுவே சாபமா ஆயிடும். அப்ப நீங்க அவங்க வீட்டுல போய் பூஜை பண்ண பலன் கிடைக்காது. அப்போ அந்த பூஜை பலன் உங்களுக்கு அடையணுமா, அவர் புரோகிதர் என்ன சொல்லியிருக்காரோ அது செய்யணும். அப்ப புரோகிதர் சாபம் உண்டாயிடும். மகான்களை வீட்டுல வரவழைக்கிறோம், அவருக்கு போஜனம் சேவிக்கணும், தாம்பள தானம் கொடுக்கணும். போஜனம் மட்டும் கொடுத்து தாம்பளம் கொடுக்காம அனுப்புனாலே அவர் மனம் புண்படும். வந்தோம் சாப்பாடை மட்டும் போட்டு அனுப்புனா வேற எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறது எண்ணம் அவருக்கு வரக்கூடாது. அவர் கை நிறைய கொடுத்து விடணும். அவருக்கு என்ன தேவை கேட்டு அது தகுந்தபடி மனம் நோகாமல் நடந்து கொள்ளணும். நம்ம என்ன ஒரு 2 பழம் வச்சு கொடுக்கலாம், வஸ்திரம் வச்சு கொடுக்கலாம், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வச்சு கையில கொடுக்கலாம், அவர் செலவுக்கு காசு வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்கலாம். நம்ம வீட்டுல எதுவுமே இல்லைனாலும் ஒரு பணமாவது வச்சு கொடுத்தணும். வெத்தலை பாக்கு பழம் வச்சாவது அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதே மாதிரி ஆசிரியர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அதான் குரு பூர்ணிமா கூட சொல்லுவோம், சொல்லியிருக்கிறவங்களுக்கு குரு பூர்ணிமா அப்படின்னு வரும், அதுக்குன்னு ஒரு காலம் ஒதுக்கியிருக்காங்க கடவுள். அப்படியே அப்ப அந்த குரு துரோகம் செய்கிறவர்களுக்கு அந்த மகான்களை போய் தரிசனம் செஞ்சு மன்றாடி மன்னிப்பு கேட்கணும். நீங்க யார் மூலம் சாபம் பெற்றாரோ அவர் மன்னித்தால் மட்டுமே உங்கள் சாபம் நிவர்த்தி ஆகும். ஒரு நபர்கிட்ட குரு கிட்ட சாபம் வாங்கிட்டு இன்னொரு குரு கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் அது நிச்சயமாக பரிகாரம் ஆகாது, நிவர்த்தி ஆகாது. அது எங்கனாலும் சொல்லலாம். ஒரு மகான் கிட்ட, ஒரு ஞானி கிட்ட, ஒரு அருளாளர்கிட்ட, ஒரு புரோகிதர்கிட்ட, ஒரு ஜோசியர்கிட்டயோ எதுனாலும் ஒரு குரு ஸ்தானம்னு இருக்கக்கூடிய நபர்கிட்ட போய் நீங்க ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு அடுத்த குரு கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்டா அது மன்னிக்கப்பட மாட்டாது. சாஸ்திரத்துல இடம் இல்லை. அப்ப யார் மூலமா உங்களுக்கு தப்பு நடந்ததோ அவரே மன்னித்தால் மட்டுமே, அவர் மனம் குளிரபடி நீங்க நடந்துகிட்டு இருந்தாதான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும். இல்லைன்னா பின்னுக்கு தள்ளப்படும். குரு சாபம் பொல்லாத சாபம். தெய்வ சாபம் எடுத்துக்கலாம், தெய்வ சாபம் கூட எடுத்துக்கலாம். ஆனா குரு சாபம் பரிகாரம் இல்லைங்க. தெய்வ சாபத்துக்கு கூட பரிகாரம் சொல்லி இருக்காங்க, குரு சாபத்துக்கு பரிகாரம் சொல்லலை. அப்போ எங்கும் நீக்கமற நிறைந்தவர் இறைவன். அப்ப அவர்கிட்ட போய் நம்ம சரணம் அடைஞ்சா குரு சாபம் நிவர்த்தி ஆகுமா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டார். உனக்கு வழி காட்டியவரை நீ அவமரியாதை பண்ணிட்ட, அவர் மன்னித்தால் மட்டுமே என்னுடைய அனுகிரகம் கிடைக்கும்னு அவர் துரத்தி விட்டுவார். அதாவது பழைய புராண கதையில நீங்க பார்த்தாலே தெரியும், நிறைய டிவிலே கூட சாரி சினிமாலெல்லாம் நிறைய எடுத்திருக்காங்க, டிவியில கூட சீரியல்லாம் நிறைய வருது. அப்போ புராண காலம் முதல் இன்றைய காலம் வரை நம்ம பார்க்கும்போது குரு சாபம் பொல்லா சாபமாக இருந்து வருது. அது ஜாதகத்துல கூட உட்காந்துரும். 6, 8, 12 மறைஞ்சிரு. 6, 8, 12 மூணாவது உடைய ராசிக்குடைய நட்சத்திர சாரம் பெற்று மறைவான கிரகத்தோட தொடர்பு கொண்டு மறைவான கிரகத்தினுடைய பாவ கிரகத்தோட சம்மந்தம் பெறும்போது குரு சாபம் ஆயிடுது. அப்போ அவன் என்னதான் திறமைசாலியாக இருந்தாலும் வாழ்க்கையில அவனுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு ஆயிடுது, ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுது. ஜாதகத்துல நல்ல திறமைங்க, நல்லா படிச்சிருக்காங்க, நிறைய மார்க் வாங்கியிருக்கான், ஆனா வேலையே கிடைக்கல. நல்ல வேலை செய்யறான், நல்ல திறமைசாலி, ஆனா அதுக்கு ஏற்றபடி ஊதியம் இல்லை, வந்துடுது இல்லையா? அப்ப அந்த என்ன செய்யுது, தகுதி குறைச்சி விட்டுது. நீ 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணுமா, 30,000 தான் உனக்கு சம்பளம் கிடைக்கும். நீ 10 லட்சம் சம்பாதிக்கணுமா, உனக்கு 2 லட்சம் தான் சம்பளம் கிடைக்கும். அந்த தகுதி குறைச்சிக்கிட்டே போகும். நீ ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் அதே தான், வேலை செய்யறவனா இருந்தாலும் அதுதான். ஒரு கோடீஸ்வரன் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும் ஆசைப்படுவான், ஆசைக்கு குறை சொல்ல முடியாது. ஆனா அந்த இலக்கடைய விடாது. கண் முன்னாடி தொழில் நிற்கும், அது கை கூடாது. கண் முன்னாடி தொழில் நிற்கும், எடுத்து செஞ்சாலும் கை கூடாது, ஆட்டோமேட்டிக்கா அது பிரேக் ஆயிடும். அதுக்கு பித்ரு சாபமும் குரு சாபம் வேலை செய்யும். அப்ப சனி சம்மந்தம் பெற்றாலும் ராகு கேது சம்மந்தம் பெற்றாலும் கோதண்ட ராகு சொல்லுவோம், அது பேர். குரு சம்மந்தம் பெற்றா கோதண்ட ராகு. ஆனா நான் சனி சம்மந்தம் பெறும்போது என்ன ஆகுது, மந்தம் கொடுத்துடுது, பிரம்மாஸ்தி தோஷம் உண்டாயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ சாபத்தால் குரு சாபம், தெய்வ சாபம், பித்ரு சாபம் வேலை செய்யும் போது மனிதனாக இருப்பான், ஆனா மனிதனாகவே இருக்க விடாது. அனைவருக்கும் கெட்ட பேர், அனைத்து இடத்திலும் கெட்ட பேர், அனைவர் இடத்திலும் அவப்பேர், மரியாதை குறைவு ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதே மாதிரி நம்ம நடந்துக்கூடிய சூழ்நிலை உருவாயிடும். நம்ம மரியாதை கொடுக்குற இடத்துல போய் ஒழுங்கா நடந்துக்க மாட்டோம். ஒரு ஃபங்க்ஷன்ல போய் சண்டை போட்டுருவோம், எல்லாருடைய மனசு கெட்டு போயிடும். ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல என்ன பண்ணும் உங்களுக்கு, இங்க குரு சாபம் இருக்கும்போது ஈகோ வளர்த்து விட்டுரும். அப்ப அந்த சமூகம் சார்ந்த அத்தனை பேர்கிட்ட நீங்க கெட்ட பேர் வாங்கணும். தேவையில்லாத பேசி பேசி சண்டை வலிச்சு கெட்ட பேரோட வெளியில வரணும். அப்ப எல்லா உறவு உங்களுக்கு அற்று போயிடும், அதாவது பிரிஞ்சு விட்டுருவாங்க, எல்லா உறவும் உங்களுக்கு பிரிஞ்சு போயிடும். அப்ப இதெல்லாம் தனிமரமா நிப்பாட்டிடும். அந்த குரு சாபம் என்ன செய்யும், கடைசியில தனிமரமா நிப்பாட்டிடும். எதனால? அந்த ஒரு நிமிஷம் ஏற்பட்ட கோபமோ அகங்காரமோ தன்முனைப்போ ஏதேனும் ஒரு வகையில உங்களுக்கு ஏற்படும் போது உங்க குடும்பமே பிரிஞ்சு நீங்க தனி மரமாக நிப்பாட்டிடும். அதனால குரு சாபம் அப்படின்னு இருந்தா அதுக்குண்டான தக்க பரிகாரம் செய்யுங்க. மகான்களை போய் தரிசனம் செய்யுங்க. மகான்களை போய் தொடர்ச்சியாக வழிபாடு செஞ்சுங்க. ஜீவ சமாதி உள்ள இடத்துல எல்லாம் போய் வழிபாடு செய்யுங்க. மணிக்கணக்கா ஒரு முகூர்த்த காலம், அதாவது ஒரு முகூர்த்த காலம் 1.5 மணி நேரம், ஒரு ஜாமம் 3 மணி நேரம், உங்களுக்கு எது சௌகரியமோ அங்க போய் பிரார்த்தனை பண்ணுங்க. அதனாலதான் சொல்றோம், குரு சாபம் இருந்தால் மகான்கள் கடைக்கண் பார்வை இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணும். ஆனா பண்ணாது பண்ணாது பண்ணாது. அப்போ மகான்களுடைய பார்வையினால் நம்ம அனுகிரகம் கிடைக்கும். பாவம் விமர்சனம் கண்டிப்பா கிடைக்கும். எந்த குரு கிட்ட எந்த நபர்கிட்ட எதனால் நம்ம சாபம் வாங்கணுமோ அந்த சாபம் அவர் மூலமா தான் நிவர்த்தி ஆகணும். இதுதான் குரு சாபத்தினுடைய தத்துவம். ஆகவே முழுமையாக அந்த குரு சாபத்தினுடான விளைவுகள் தெரிஞ்சு உங்களுக்கு ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க, எனக்கு நல்லா இருக்கு திறமை அப்படின்னு வரும்போது கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அந்த கமெண்ட்ஸ்ல நீங்க கேட்கும்போது அதுக்குண்டான பதில் உங்களுக்கு கண்டிப்பாக என்னென்ன பரிகாரம் செய்யணும், என்னென்ன வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல போய் செஞ்சா நல்லா இருக்கும், எத்தனை காலம் செய்யணும், எத்தனை மணி நேரம் செய்யணும், எந்த நேரத்துல போகணும், அத்தனை உங்களுக்கு வழிகாட்ட நான் தயார். ஆகவே இது கரெக்டாக முழுமையாக பின்பற்றி இந்த வீடியோ இதுவரை பார்த்த அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா.